தேசியத்தில் யார் உறுதியாக நிற்கிறானோ அவன் தான் இந்த தியாகம் வழி நடத்தும். மற்ற எல்லாரும் அழிந்து தொலைவார்கள். அது நானாக இருந்தாலும், நான் இதில் உங்களுக்கு சொல்லுகிற என்னுடைய பிரச்சாரம் போலியாக இருந்தால் நான் அழிக்கப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையை நானே செய்கிறேன். சரிதானே? ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், இந்த போராட்டத்தை கடந்த 15 வருடங்கள் ஆயுத மௌனிக்கு பிறகு கஜேந்திரகுமார் இந்த சீனில் இல்லையா, செல்வராஜா கஜேந்திரன் இல்லையா, அரசியலுக்காக செய்தார்களா? அரசியல் அங்கீகாரம் எங்களுக்கு இல்லை. 10 வருஷம் 2020ஆம் ஆண்டு தான் அங்கீகாரம் பெறுது. அதுக்காக நாங்கள் இந்த கொள்கையை மாற்றி போட்டு கூட்டமைப்பில் போய் குந்தி இருக்கவும் இல்லை, ஒரு என்ன வேறு ஒரு மாற்று கட்சியை உருவாக்கி போன வரலாறும் இல்லை. ஆகவே தான் நான் சொல்ல வருகிறேன், திலீபன் அவருடைய இந்த புனிதமான நாட்களில் அவருடைய 10ஆம் நாள், இன்றைக்கு 10ஆம் நாள் அவருடைய அந்த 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 நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு ஒரு இன்றைக்கு அது கட்டாயம் இந்த நிகழ்வுக்கு பொருத்தமானது. 10ஆம் நாள் தியாக பயணம் 24/9/1987. ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் 10 நாட்களாக கண் முன்னாலே அணுவணுவாக சாவின் விளிம்பில் நின்று தத்தளிப்பை பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கும் போது ஏற்படும் மனவேதனை இருக்கிறதே, அப்பப்பா, அதை வாய்விட்டு சொல்ல முடியாது. அத்தனை கொடுமை அது. இந்திய அகிம்சையை பற்றியும் உண்ணாவிரதத்தை பற்றியும் உலகில் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு காந்தி மூலம் புகழ்பெற்ற நாடு இந்தியா. அப்படிப்பட்ட ஒரு நாட்டிடம் நீதி கேட்டு அகிம்சை வழியில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார் திலீபன்.